بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய அமர்வை, ஹஜ்ஜுடைய அமர்வுகளில் 8வது அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய அமர்வின் தலைப்பாக மா ஹுக்முல் இஹ்லால் பிஷைஇ மின் வாஜிபாத்தில் ஹஜ்ஜி அவில் உம்ரதி, உம்ரா அல்லது ஹஜ் உடைய கடமைகள் வாஜிபாத்துகளில் ஏதாவது ஒன்றை பால்படுத்தினால் அல்லது வீணாக்கினால் அதன் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, மேற்கூறப்பட்ட வாஜிபாத்துகளினின்றும் ஏதாவது ஒன்றை பால்படுத்தினால் அந்த மனிதன் பால்படுத்துபவன் முத்தாமிதன் வேணுமென்று மனமுரண்டாக செய்திருந்தால் ஃபஅலைஹில் இஸ்மு வல் ஃபித்யா, அவன் மீது பாவம் அவசியமாகும், அவன் குற்றவாளியாக கருதப்படுவதோடு அதற்காக வேண்டி ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்று அறிவுடையோர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபிதியா கொடுப்பதென்றால் என்ன? ஷாத்துன், ஒரு ஆடு அறுத்து அதை பல பகுதிகளாக பிரித்து மக்காவிலே வாழுகின்ற ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே வின்கான வைரமுதாமிதின், மனமுரண்டன்றி வேணும் என்று அல்லாமல் அதை செய்திருந்தால், தவறாக நடந்திருந்தால் ஃபலா இஸ்ம அலைஹி, அவர் மீது தவறில்லை, குற்றமில்லை. ஆனால் அலையில் ஃபிதியா, ஃபிதியா கொடுப்பது அவன் மீது அவசியமாகும். மக்காவிலே ஒரு ஆட்டை அறுத்து ஏழை எளியோருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். ஏன்? லன்னஹு தரக்க வாஜிப லஹு பதல், பகரமுள்ள ஒரு கடமையான ஒரு காரியத்தை விட்டதன் காரணமாக. ஆகவே அடிப்படையான ஒன்றை நிறைவேற்றுவதற்கு தங்கடமானால் அந்த பகரம் குறிப்பாகிவிடும். இதுதான் அறிவுடையோருடைய கருத்தாக இருக்கிறது. ஃபீமன் தரக்க வாஜிபன், வாஜிபான காரியத்தை விட்டவனிலே அன்ன அலைஹி ஃபிதியா, அவன் மீது ஃபிதியா கொடுப்பது கடமையாகும். இது பஹுஹா ஃபி மக்கா, மக்காவிலே அதை அறுத்து குர்பானை கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பொதுவாக கவனிக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய கடமைகளில் அர்கான் வாஜிப் வேறு, அதாவது ஃபரல் ருக்குன். ஃபரல் என்று சொல்வது வேறு, ருக்கு ஃபரல் வாஜிப் என்று சொல்வது, ஃபரலுக்கும் வாஜிபுக்கும் இடையிலே வேறுபாடு வித்தியாசம் இருக்கின்றன. அதே நேரத்தில் வேறு கடமைகள், தொழுகை, நோம்பு, ஜகாத், இவைகளிலே அந்த வேறுபாடு கிடையாது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.